சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் வெளி விவகார அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் யுக்ரைன் விஜயம். ஆல்ப்ஸ் பகுதிகளில் பலத்த காற்று, புயல் குறித்து விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சென்ட் காலன் ரயில் நிலையத்தில் குழு தாக்குதல், முப்பத்தேழு வயது நபர் காயம், ஐந்து பேர் கைது. ஜூரா கண்டோனில் திருடப்பட்ட ஆடம்பர கார் மீட்பு, இருவர் கைது. பெற்றோருக்கு எதிரான இளையோர் உடல் தாக்குதல், சூரிச் பல்கலைக்கழக ஆய்வு அதிர்ச்சி தகவல். ஆர்கவ் கண்டோனில் போலி கைவினை தொழிலாளர்கள் அதிகரிப்பு, காவல்துறை எச்சரிக்கை. லுகானோ கத்திக்குத்து சம்பவ விசாரணை, போதைப்பொருள் வழக்கில் மேலும் ஒருவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தின் வெளிவிவகார அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் ஐரோப்பாவின் பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பு அமைப்பு எனப்படும் ஓ எஸ் சி இ சுவிட்சர்லாந்து தலைமை பொறுப்பின் ஒரு பகுதியாக யுக்ரைன் நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டார். இந்த பயணத்தின் போது அவர் தலைநகர் கீவ் நகரில் முக்கிய அரசியல் மற்றும் தூதரக ஆலோசனைகளில் ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து அதே அதிகாரப்பூர்வ பொறுப்பின் கீழ் அவர் ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோ நகருக்கும் செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகத்தளம் எக்ஸில் வெளியிட்ட பதிவில் அமைச்சர் காசிஸ் யுக்ரைன் தலைநகர் கீவில் தாம் இருப்பதன் நோக்கம் சர்வதேச உரையாடலுக்கான முக்கிய மேடையாக ஓ எஸ் சி இ பங்கை மீண்டும் உறுதிப்படுத்துவதாகும் என குறிப்பிட்டார். சர்வதேச சட்டத்தை அடிப்படையாக கொண்ட நீடித்த அமைதிக்கான முயற்சிகளை ஆதரிக்க ஓ எஸ் சி இ தயாராக இருப்பதையும் அவர் வலியுறுத்தினார். யுக்ரைன் ரஷ்ய மோதல் தொடரும் சூழலில் சுவிட்சர்லாந்து போன்ற நடுநிலை நாடு ஓ எஸ் சி இ தலைமை பொறுப்பிலிருந்து மேற்கொள்ளும் இந்த தூதரக முயற்சிகள் ஐரோப்பிய மற்றும் உலக அரசியலில் முக்கியத்துவம் பெறுகின்றன. குறிப்பாக உரையாடல் மற்றும் சர்வதேச சட்டத்தின் வழியே அமைதிக்கான பாதையை உருவாக்குவது ஓ எஸ் சி இ அடிப்படை இலக்காக இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் திங்கட்கிழமை முதல் இன்று செவ்வாய்க்கிழமை மாலை வரை பலத்த புயல் வேக காற்று வீசும் என அதிகாரப்பூர்வ வானிலை சேவை அமைப்பான மீட்டியோஸ் வாய்ஸ் அறிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து பகுதிகளின் நிலைமையை பொறுத்து எச்சரிக்கை நிலை மூன்று மற்றும் இரண்டு ஆகியவற்றை அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ளது. வடக்கு ஆல்ப்ஸ் மலைத்தொடரின் காற்று தாக்கம் அதிகமாக இருக்கும் பள்ளத்தாக்கு பகுதிகளில் மணிக்கு தொன்னூறு முதல் நூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என கணிக்கப்பட்டுள்ளது. சில குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக காற்றுக்கு மிக அதிகமாக வெளிப்படும் இடங்களில் மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வரை காற்று வேகம் அதிகரிக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த காற்றின் மிக தீவிரமான கட்டம் திங்கட்கிழமை நள்ளிரவு முதல் செவ்வாய்க்கிழமை மதியம் வரை நீடிக்கும் என வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதன் பின்னர் இந்த காற்றானது மேலும் வடக்கே பரவி சென்ட் காலன் ரைன் பள்ளத்தாக்கு, சூரிச் ஏரி பகுதி மற்றும் ஷ்விட்ஸ் கண்டோனில் உள்ள சில் ஏரி சுற்றுவட்டார பகுதிகளையும் பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பகுதிகளுக்கு மணிக்கு அறுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர்கள் வரை காற்று வீசக்கூடும். அதே நேரத்தில் வலைஸ் பகுதியில் போன் காற்றின் தாக்கம் ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கும் என்றும் அங்கு அதிகபட்சமாக மணிக்கு எழுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வரை காற்று வேகம் பதிவாகலாம் என்றும் மீட்டியோஸ் வாய்ஸ் தெரிவித்தது. பலத்த காற்று காரணமாக மரங்கள் விழுதல், மின்சாரம் துண்டிக்கப்படுதல், போக்குவரத்து பாதிப்புகள் மற்றும் மலைப்பகுதிகளில் அபாயகரமான நிலை உருவாகும் சாத்தியம் உள்ளதால் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். குறிப்பாக ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் பயணம் செய்வோர் வானிலை அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நான்காம் காலாண்டில் சுவிட்சர்லாந்தில் புதிய வீட்டு ஒப்பந்தங்களுக்கான வாடகை விலைகள் சிறிய அளவில் குறைந்துள்ளதாக புதிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. குறிப்பாக அக்டோபர் முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்தில் புதிதாக கட்டப்பட்ட குடியிருப்புகளுக்கான புதிய வாடகை ஒப்பந்தங்கள் சராசரியாக பூஜ்ஜியம் தசம் ஏழு சதவீதம் குறைந்துள்ளன. அதே நேரத்தில் பழைய குடியிருப்புகளுக்கான வாடகை குறைவு இதைவிட அதிகமாக இருந்து ஒன்று தசம் மூன்று சதவீதம் வரை சரிந்துள்ளதாக வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட ஃபார்லேண்ட் பார்ட்னர் ரவுமன் வெக்லோங் நிறுவனத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. சமீப மாதங்களில் வாடகை சந்தையில் காணப்படும் இந்த சிறிய தளர்வு உயர்ந்து வந்த வாடகை போக்கில் ஒரு குறுகிய இடைவெளியாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் அனைத்து பகுதிகளிலும் ஒரே மாதிரியான நிலை இல்லை. புதிதாக கட்டப்பட்ட வீடுகளுக்கான வாடகையில் அதிகரிப்பு பதிவான பகுதிகளாக சூரிச் பகுதி நான்கு தசம் ஆறு சதவீத உயர்வோடு முதலிடத்தில் உள்ளது. இதைத் தொடர்ந்து லேக் ஜெனிவா பகுதி இரண்டு தசம் இரண்டு சதவீதமும் தெற்கு சுவிட்சர்லாந்து இரண்டு தசம் ஒரு சதவீதமும் வாடகை உயர்வை கண்டுள்ளன. இந்த ஆண்டு வீடு தேடும் வாடகையாளர்களுக்கு எதிர்கால நிலை சாதகமாக இல்லை என்பதே சந்தை நிபுணர்களின் மதிப்பீடாகும். வீடுகளின் வழங்கல் தொடர்ந்து குறைந்த நிலையிலேயே இருப்பதே வருங்காலத்திலும் வாடகை விலைகள் மீண்டும் உயர்வதற்கான முக்கிய காரணமாக இருக்கும் என அந்த அறிக்கை விளக்குகிறது. இதனால் நகர்ப்புறங்களிலும் பொருளாதார ரீதியாக முக்கியமான பகுதிகளிலும் வீடு தேடும் மக்களுக்கு அழுத்தம் தொடரும் சூழல் உருவாகலாம் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.
சுவிட்சர்லாந்தின் டிசினோ கண்டோனில் உள்ள லொகானோ நகரின் பழைய பகுதியில் மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேக வரம்பு முடிவடைவதற்கு சில மீட்டர் முன்பாக வேக கண்காணிப்பு ரேடார் அமைக்கப்பட்டமை சமீப நாட்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ரேடார் அமைப்பின் இடம்தான் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்களிடையே கேள்விகளை எழுப்பியது. உள்ளூர் ஊடகமான லா ரீஜியோனே வெளியிட்ட செய்தியின்படி லுகானோ நகராட்சி காவல்துறை இந்த விவகாரத்தில் தவறு ஏற்பட்டதை ஒப்புக்கொண்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த ரேடார் மூலம் விதிக்கப்பட்ட அனைத்து அபராதங்களையும் ரத்து செய்ய முடிவு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக அந்த இடத்தில் பதிவான முன்னூற்று எண்பத்தி இரண்டு வாகன இயக்கங்களில் நாற்பத்தி ஒன்பது பேருக்கு விதிக்கப்பட்ட அபராதங்கள் முழுமையாக செல்லாதவையாக அறிவிக்கப்பட உள்ளன. நகரின் பாதுகாப்புத்துறை மற்றும் காவல்துறை கட்டுப்பாட்டு அதிகாரிகள் வெளியிட்ட விளக்கத்தில் நடைமுறையில் சில செயல்முறை சார்ந்த துல்லியமின்மைகள் கண்டறியப்பட்டதாகவும் அதனால் தற்போதுள்ள விதிமுறைகளின்படி மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்புகள் முழுமையான சட்டபூர்வ துல்லியத்தை உறுதிப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த அபராதங்களை ஏற்கனவே செலுத்தியுள்ளவர்கள் அனைவருக்கும் அவர்கள் செலுத்திய தொகை முறையாக திருப்பி செலுத்தப்படும் என்றும் அதிகாரிகள் உறுதியளித்தனர். இந்த சம்பவமானது வேக கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் எவ்வாறு தெளிவான நடைமுறைகளோடு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் பொதுமக்களின் நம்பிக்கையை பாதுகாப்பதில் நிர்வாகத்தின் பொறுப்பையும் மீண்டும் நினைவூட்டுகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்கு அன்று டிசினோ கண்டோனில் உள்ள லுகானோ நகரில் உள்ள ஒரு குடியிருப்பில் நிகழ்ந்த கத்திக்குத்து சம்பவத்தை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் தொடர்ச்சியாக சமீப நாட்களில் மேலும் ஒரு கைது நடவடிக்கை இடம்பெற்றது. இதற்கு முன் கடந்த டிசம்பர் மாத நடுப்பகுதியில் மூவர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது நான்காவது நபர் போலீசாரின் வலையில் சிக்கினார். இன்று வெளியிடப்பட்ட தகவலின்படி கண்டோன் போலீசார் மற்றும் அரசு வழக்குத்துறை இணைந்து நடத்திய நடவடிக்கையில் நாற்பத்தி எட்டு வயதான இத்தாலிய குடிமகன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். லுகானோ பகுதியைச் சேர்ந்தவராக பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த நபர் சோட்டோ செனரி பகுதியில் மையமாக கொண்டு இடம்பெற்ற போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் பல்வேறு வகைகளில் தொடர்புடையவராக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைதானார். அந்த நபருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட முக்கிய குற்றச்சாட்டுகளில் போதைப்பொருள் தொடர்பான சுவிட்சர்லாந்தின் மத்திய சட்டத்தை மீறுதல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்றங்கள், பணம் கழுவல் குற்றம், மேலும் வெளிநாட்டவர்களை சார்ந்த மத்திய சட்டத்தை மீறுதல் ஆகியவை அடங்கும். விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தபடி அவரின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் ஏற்கனவே கட்டாய நடவடிக்கைகள் தொடர்பான நீதிபதியால் உறுதிப்படுத்தப்பட்டன. இந்த விசாரணையானது முழுவதுமாக அரசு வழக்கறிஞர் வெரோனிகா லிபாரி தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்டு இடம்பெறுகிறது. கத்திக்குத்து சம்பவத்தை மையமாக கொண்டு தொடங்கிய இந்த வழக்கு தற்போது டிசினோ கண்டோனில் போதைப்பொருள் குற்ற செயல்கள் தொடர்பான விரிவான விசாரணையாக விரிவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். சிறிய விளம்பர இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச். சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும்.
ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ கண்டோனில் சமீப நாட்களாக போலி கைவினை தொழிலாளர்கள் மற்றும் வீடு வீடாக செல்லும் மோசடிக்காரர்கள் அதிகரித்து வருவதாக கண்டோன்ஸ் போலீசாய் ஆர்கோ கடுமையாக எச்சரித்தது. குறிப்பாக வயதான மூத்த குடிமக்களையே குறிவைத்து இந்த மோசடிகள் இடம்பெறுவதாக காவல்துறை தெரிவித்தது. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான மோசடிகள் இணையம் வழியாக இடம்பெறுகின்ற போதிலும் தொலைபேசி, கடிதம் அல்லது நேரடியாக வீட்டு வாசலுக்கு வந்து செய்யப்படும் பாரம்பரிய மோசடிகள் இன்னும் தொடர்கின்றன. கடந்த சில நாட்களில் ஆர்கோ கண்டோனில் அனுமதி இல்லாமல் வீடுகளுக்கு வந்து தங்களை கைவினை தொழிலாளர்கள் அல்லது தொழில்நுட்ப பணியாளர்கள் என அறிமுகப்படுத்திக் கொள்ளும் நபர்கள் மீண்டும் அதிகமாக இருக்கின்றனர். இந்த மோசடிக்காரர்கள் திட்டமிட்ட முறையிலும் மிக துணிச்சலோடும் செயற்படுகின்றனர். அவர்கள் வீட்டு மணியடித்து ஏதோ ஒரு காரணத்தை முன்வைத்து வீட்டிற்குள் நுழைய முயற்சிக்கின்றனர். மின்சார மீட்டரை பரிசோதிக்க வேண்டும் அல்லது அவசரமாக கழிப்பறையை பயன்படுத்த வேண்டும் போன்ற காரணங்களை கூறி திடீர் சூழலை பயன்படுத்தி வீட்டார் மீது மன அழுத்தம் ஏற்படுத்துகின்றனர். ஒரு நபர் வீட்டில் இருப்பவர்களை உரையாடலில் ஈடுபடுத்தி கவனத்தை திசை திருப்பும் போது அவரோடு வந்துள்ள மற்றொருவர் வீட்டின் உள்ளே மதிப்புள்ள பொருட்களை ரகசியமாக திருடுவதாக காவல்துறை விளக்குகிறது. இந்த போலி கைவினை தொழிலாளர்கள் சென்ற பின் பலரும் பணம், நகை அல்லது வங்கி அட்டைகள் காணாமல் போனதை உணர்கின்றனர். தன்னம்பிக்கையோடு செயற்படும் இந்த நபர்களால் குறிப்பாக வயதானவர்கள் எளிதில் குழப்பமடைந்து ஏமாற்றப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இன்றைய காலத்தில் முன்னறிவிப்பின்றி வீட்டு வாசலுக்கு வரும் உண்மையான கைவினை தொழிலாளர்கள் அல்லது வியாபாரிகள் அரிதாகவே இருக்கின்றனர். எனவே சந்தேகத்துக்கிடமான நபர்களோடு உரையாடலில் ஈடுபட வேண்டாம் என்றும் வீட்டு வாசலில் எந்தவிதமான வாங்கல் அல்லது பணிகளை ஒப்புக்கொள்ள வேண்டாம் என்றும் ஆர்கவ் கண்டோனல் காவல்துறை அறிவுறுத்துகிறது. மேலும் முன்வைக்கப்படும் சலுகைகள் மற்றும் விலைகளை மிகுந்த கவனத்தோடு பரிசீலிக்க வேண்டும். முழுமையாக புரியாத ஆவணங்களில் கையொப்பமிடக்கூடாது. குறிப்பாக அவசரம் காட்டப்படும் சூழலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. அறிமுகமற்ற நபர்களுக்கு வீட்டுக்குள் அனுமதி வழங்கக்கூடாது. வீட்டில் அதிகளவு பணத்தை வைத்திருக்க வேண்டாம் என்றும் காவல்துறை வலியுறுத்துகிறது. சந்தேகம் ஏற்படின் உடனடியாக கதவை மூடி அவசர காவல் உதவி எண்ணான ஒன்று ஒன்று ஏழை தொடர்பு கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இளையோரில் சுமார் மூன்றில் ஒருவர் குறைந்தது ஒரு முறையாவது பெற்றோருக்கு எதிராக உடல் ரீதியான தாக்குதல் நடத்தும் நடத்தை காட்டியுள்ளதாக சுவிட்சர்லாந்தின் யூனிவர்சிட்டி ஆஃப் சூரிச் மேற்கொண்ட ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களை உள்ளடக்கிய இந்த ஆய்வு European Child and Adolescent Psychiatry என்ற அறிவியல் இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் முடிவுகளின்படி பெற்றோருக்கு எதிரான உடல் தாக்குதல் நடத்தும் நடத்தை இளமை அடைதலின் ஆரம்ப கட்டத்தில் அதிகரித்து பதிமூன்று வயதில் உச்சத்தை அடைகிறது. அந்த வயதில் பதினைந்து சதவீதத்துக்கும் அதிகமான இளையோர் இவ்வகை நடத்தை காட்டுவதாக ஆய்வு தெரிவிக்கிறது. இதன் பின் வயது அதிகரிக்கும் போது இந்த தாக்குதல்களின் அளவு மெதுவாக குறைகிறது. இருபத்தி நான்கு வயதில் சுமார் ஐந்து சதவீதம் மாத்திரமே இவ்வகை தாக்குதல் நடத்தும் பழக்கத்தை தொடர்ந்து காட்டுகின்றனர். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இவை பருவமடைதல் காலத்தில் உருவாகும் குடும்ப மோதல்களின் போது நிகழும் தனிப்பட்ட சம்பவங்களாகவே இருப்பதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இது திட்டமிட்ட அல்லது தொடர்ச்சியான குடும்ப வன்முறை அல்ல என்றும் அவர்கள் விளக்குகின்றனர். இருப்பினும் இந்த ஆய்வின் ஆசிரியர்களில் ஒருவரான லில்லி ஷனஹான் இந்த நடத்தையில் ஈடுபட்டவர்களில் ஐந்து பேரில் இரண்டு பேர் ஒரே முறையை விட அதிகமாக இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டிருப்பது கவலைக்கிடமானதாகும் என தெரிவித்தார். இந்த ஆய்வின் இணை ஆசிரியரான டெனிஸ் ரிபோ கூறுகையில், பெற்றோர் மற்றும் இளையோருக்கு இடையிலான மோதல்கள் இயல்பானவையும் வளர்ச்சிக்கு தேவையானவையும் தான் என்றார். பருவமடைதல் காலத்தில் ஏற்படும் தனிப்பட்ட கோப வெளிப்பாடுகள் அவசியம் கவலைக்குரியவை அல்ல. ஆனால் மீண்டும் மீண்டும் நிகழும் உடல் தாக்குதல்கள், அதன் தீவிரம் அதிகரிப்பது, குற்ற உணர்ச்சி இல்லாத நடத்தை அல்லது குடும்பத்தை தாண்டியும் வன்முறை காட்டுவதாகியவை தீவிர எச்சரிக்கை அறிகுறிகளாக கருதப்பட வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இந்த ஆய்வில் குடும்பத்தின் கல்வித்தரம் அல்லது சமூக பொருளாதார நிலை போன்றவை இவ்வகை நடத்தைக்கு முக்கிய காரணமாக இருப்பதாக எந்த தெளிவான ஆதாரமும் கிடைக்கவில்லை. அதற்கு பதிலாக பெற்றோர் குழந்தைகளுக்கு வழங்கும் உடல் தண்டனை, பெற்றோருக்கிடையே அடிக்கடி நிகழும் சண்டைகள், மேலும் இளையோரில் காணப்படும் கவனக்குறைவு மற்றும் அதிவேக நடத்தை குறைபாடு போன்றவை முக்கிய அபாய காரணிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. மாறாக குழந்தைகள் மற்றும் இளையோர் மோதல்களை கட்டுமானமான முறையில் கையாள கற்றுக்கொள்ளும் போது பெற்றோருக்கு எதிரான உடல் தாக்குதல் நடத்தை குறைவதாக ஆய்வு தெரிவிக்கிறது. மேலும் பெற்றோர் அக்கறை காட்டி உணர்ச்சி ஆதரவு வழங்கும் நல்ல வளர்ப்பு சூழல் இளையோரின் நடத்தை மீது நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ஆய்வாளர்கள் வலியுறுத்துகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு சுமார் பத்து இருபது அளவில் மற்றொரு கண்டோனில் இருந்து ஒரு ஆடம்பர கார் திருடப்பட்டு தற்போது ஜூரா கண்டோன் பகுதியில் இருப்பதாக ஜூரா கண்டோன்ஸ் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து உடனடியாக பரவலான தடுப்பு மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கை தொடங்கப்பட்டது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக சந்தேகத்துக்குரிய அந்த வாகனம் அடுத்த நாள் காலை சுமார் பத்து முப்பத்தைந்து அளவில் டெவிலிய பகுதியில் தடுத்து நிறுத்தப்பட்டது. அந்த வாகனத்தில் இருவர் பயணம் செய்து கொண்டிருந்ததாகவும் இருவரும் சம்பவ இடத்திலேயே கைதானதாகவும் காவல்துறை தெரிவித்தது. கைது செய்யப்பட்ட நபர்கள் மேலதிக விசாரணைக்கென நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்த ஆபரேஷனில் பல காவல் ரோந்து குழுக்கள், சுவிட்சர்லாந்தின் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு மத்திய அலுவலகம் மற்றும் போலீஸ் மியூனிசிபாலிட்டி பொரன்ட்ரூய் ஆகியவை இணைந்து செயற்பட்டன. ஒருங்கிணைந்த இந்த நடவடிக்கையின் மூலம் வாகனம் எந்த சேதமுமின்றி மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். கைது நடவடிக்கையின் போது யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் சொத்து சேதம் எதுவும் பதிவாகவில்லை என்றும் காவல்துறை உறுதியளித்தது. இருப்பினும் இந்த நடவடிக்கையால் அந்த பகுதியில் சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு போக்குவரத்து சற்றே பாதிக்கப்பட்டதாகவும் காவல் ரோந்து குழுவினரால் போக்குவரத்து ஒழுங்குபடுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மற்ற கண்டோன்களில் நிகழும் குற்ற செயல்களை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் இந்த வகையான இடையக காவல் நடவடிக்கைகள் சுவிட்சர்லாந்தில் பாதுகாப்பு மற்றும் சட்ட அமலாக்க அமைப்புகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வெளிப்படுத்துவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. கடந்த சனிக்கிழமை மாலை சென்ட் காலன் நகரின் ரயில் நிலையம் ஒன்றில் முப்பத்தேழு வயதான ஒரு சுவிட்சர்லாந்து குடிமகன் ஐந்து இளைஞர்களால் தாக்கப்பட்டு லேசான காயமடைந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஐந்து இளைஞர்கள் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை தெரிவித்தது. சம்பவம் குறித்து நேரில் பார்த்த சாட்சிகளை காவல்துறை தேடுகிறது. மாலை ஐந்து முப்பது அளவில் நகரின் பேருந்து நிலையத்தில் உள்ள ஹால்டு காண்டு பி பகுதியில் இளைஞர்கள் குழு ஒன்று நின்று கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அதே இடத்திற்கு முப்பத்தேழு வயதான நபர் வந்தவேளை அந்த குழுவில் இருந்த பத்தொன்பது வயதான ஒரு ஆப்கானிஸ்தான் இளைஞர் அவரிடம் அருகில் சென்றுள்ளார். சில நிமிடங்களுக்குள் இருவருக்கும் இடையில் உடல் மோதல் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்தது. இந்த மோதலை அடுத்து அந்த குழுவில் இருந்த மேலும் நால்வர் சம்பவத்தில் தலையிட்டு முப்பத்தேழு வயது நபரை குத்து மற்றும் உதை மூலம் தாக்கியுள்ளனர்.
மேலும் தாக்குதலில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் ஊன்றுகோலை பயன்படுத்தி அந்த நபரை அடித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்ட நபருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டன. சம்பவத்தின் பின் பத்தொன்பது முதல் இருபத்தோரு வயதுக்கிடையிலான அந்த ஐந்து ஆப்கானிஸ்தான் இளைஞர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். ஆனால் விரைவில் நகரின் ஸ்டட் போலீஸ் சென்ட் காலன் பல ரோந்து குழுக்களின் உதவியோடு கலூஸ் பிளட்ஸ் பகுதியில் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இந்த வழக்கின் விசாரணை சென்ட் காலன் கண்டோனின் அரசு வழக்குத்துறை தலைமையில் தொடங்கப்பட்டுள்ளதாக சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை தெரிவித்தது. பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் நிகழும் இவ்வகை வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் காவல்துறை கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாகவும் சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கடந்த மாதம் கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் நிகழ்ந்த துயரமான விபத்து சம்பவத்தின் பின்னணியில் சுவிட்சர்லாந்து முழுவதும் இடம்பெறவுள்ள கார்னிவல் விழாக்களில் தீ பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடுமைப்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்கள் அதிகம் கூடும் இந்த பாரம்பரிய விழாக்களில் பாதுகாப்பை முதன்மை என்ற அணுகுமுறையோடு ஏற்பாட்டாளர்கள் நடவடிக்கைகளை மறுபரிசீலனை செய்கின்றனர். சிஆர்ஏ நகரில் வழக்கமாக இடம்பெறும் குளிர்கால உருவ பொம்மை எரிப்பு நிகழ்ச்சி இந்த ஆண்டு நடத்த வேண்டாம் என ஏற்பாட்டாளர்கள் முடிவு செய்தனர். சமீபத்தில் நடந்த சம்பவங்களை கருத்தில் கொண்டு இத்தகைய நிகழ்வு தற்போது பொருத்தமற்றதாக இருக்கும் என அவர்கள் கூறுகின்றனர். அதே வேளை திட்டமிட்டிருந்த ஊர்வலங்கள் மற்றும் இசை நிகழ்ச்சிகள் வழக்கம் போல் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டது. மற்றைய பகுதிகளான மன்தே மற்றும் ஃப்ரைபூர்க் ஆகிய இடங்களிலும் பாதுகாப்பு திட்டங்கள் தீவிரமாக மறுபரிசீலனை செய்யப்பட்டன. அவசர வெளியேறும் வழிகள் கூடுதலாக அமைக்கப்படுவதோடு பணியாளர்களுக்கு தீ பாதுகாப்பு மற்றும் அவசர நிலை கையாளர் தொடர்பான பயிற்சிகளும் வழங்கப்படுகின்றன. இதற்கிடையில் சுவிட்சர்லாந்தின் முக்கிய கார்னிவல் நகரங்களில் ஒன்றான பாசல் நகரில் ஆயிரக்கணக்கான மக்களை ஈர்க்கும் மோர்கன் ஸ்ட்ரைக் விழாவை முன்னிட்டு தீயணைப்பு படையினர் சிறப்பு ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளனர். விழா காலத்தில் பயன்படுத்தப்படும் பல டசின் கார்னிவல் அடுக்கு தளங்கள் மற்றும் கூடங்கள் முன்கூட்டி ஆய்வு செய்யப்பட உள்ளதோடு நிகழ்ச்சி இடம்பெறும் நாட்களில் திடீர் சோதனைகள் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு பாரம்பரிய விழாக்கள் எந்தவித அச்சமும் இன்றி இடம்பெற வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டவை என அதிகாரிகள் கூறுகின்றனர். சமீப சம்பவம் ஏற்படுத்திய அதிர்ச்சிக்கு பிறகு பாதுகாப்பு விதிமுறைகளில் எந்தவித தளர்வும் இருக்காது என்பதையும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.